DANTAMILOLI நேயர்களுக்கு வணக்கங்கள். இணைந்து கொண்டிருக்கிறோம் பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியின் வாயிலாக. இந்த நிகழ்ச்சி உங்கள் அனைவருக்கும் தெரியும். வாரா வாரம் நம் நாட்டு கலைஞர்களையும் அவர்கள் தம் வெளிவந்த படைப்புகளையும் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்க எல்லாருக்குமே வந்து கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இந்த பீட் பாக்ஸ் நிகழ்ச்சி இருந்து வருகிறது. அந்த வகையில இப்ப வந்து ரீசெண்டா திரைகள்ல வந்து அப்படியே விஜயமாகி மக்கள் மத்தியிலும் எங்களுடைய யாழ்ப்பாணத்து ரசிகர்கள் மத்தியிலுமே பலத்த ஒரு ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய ரணதீரா திரைப்படத்தினுடைய குழுவினர்கள் தான் இணைந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் மற்றும் முக்கிய வேடத்தில் நடித்த சதுர்சன் ரெஜினோல்ட் ஆனந்த் இணைந்திருக்கிறார்கள். அவர்களை நிகழ்ச்சிக்குள் இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, உங்கள் ரெண்டு பேரையுமே வந்து பலராலும் நீங்கள் அறியப்பட்டிருப்பீங்கள். குறிப்பாக இந்த ரணதீரா திரைப்படத்துக்கு அப்புறம் எல்லாராலையுமே உங்களை அறியப்பட்ட ஒரு ஃபேஸ் தான் அப்படின்றே சொல்லலாம். ஸோ இருந்தும் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்க எல்லாரையுமே முதல் முதல்ல பார்க்கக்கூடிய நேர்களுக்கு நீங்கண்டா யாரு அப்படின்றத ஒரு ஷார்ட்டா ஒரு இன்ட்ரோவை கொடுத்துட்றீங்க.
வணக்கம். நான் ரெஜினோல்ட். நான் டிஎஸ் ஆஃபீஸில் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். முதல் மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலகத்தில் வேலை செய்து கொண்டிருந்தேன். நான் இப்போ நல்லூர் பிரதேச செயலகத்தில் வேலை செய்கிறேன். அதோட இப்போ நான் கூடுதலாக அந்த சினிமா ஃபீல்டில் ஒரு பத்து வருஷமாக வேலை செஞ்சு கொண்டு வரேன். அந்த அந்த பத்து வருஷமாக வேலை செஞ்சது இடத்துல ஷார்ட் ஃபிலிம்ஸ் தான் கூட எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த ரணதீரான்றது அந்த பத்து வருஷ காலத்தையும் சேர்த்து வச்சு நான் கொடுத்த ஒரு பெரிய படைப்பாக கொடுக்கணுமென்று அவர் கொடுத்த ஒரு விஷயம் தான் இந்த ரணதீரான்றது. இதுதான் என்னோட என்னை பற்றிய ஒரு ஷார்ட்.
ஓகே சதுர்சன்.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்துட்டு சுதர்ஷன். நான் வந்துட்டு கடந்த ஒரு மூணு வருஷமாக மாடலிங்கில் இருக்கேன். மாடலிங்கில் வந்துட்டு ஸ்ரீலங்காவில் மேன் ஆஃப் the world ஸ்ரீலங்கான்ற fourth place title win பண்ணியிருக்கேன். அதுக்கு பிறகு தான் எனக்கு இந்த பட சான்ஸ் கிடைச்சிருக்கு. அதுக்கு ஃபஸ்ட்டு அருந்ததி ஷோ மூலமாக தான் நான் மாடலிங் வந்தேன். அதுக்கு பிறகு தான் இந்த ஆக்டிங்கில் சினிமா கரியர் தான் சூஸ் பண்ணேன்.
சரி, ஓகே. அதாவது வந்து ஆரம்ப காலங்களில் மாடலிங்ல இருந்து இந்த சினிமா ஃபீல்டுக்கு வந்திருக்கிறீங்க.
ம்
ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த மாடலிங்ல இருந்து இங்கே வரும் பொழுது உங்களுக்கு எப்படி இருந்தது? சேலஞ்சிங்காக இருந்ததா இல்லை ஓகே ஒரு கான்ஃபிடென்ஸில் அப்படியே இறங்கிட்டீங்களா?
இல்லை, ஆக்டிங்ன்றது வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே இருந்தது. அது எப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், டப் ஸ்மாஷ் அந்த ஸ்டார்டிங்லேருந்தே இப்போ நான் சின்ன பிள்ளையா இருந்தேன். அந்த டைம்லேருந்தே எனக்கு ஒரு ஆக்டிங்கில் ஒரு நல்லா ஈர்ப்போன் இருந்தது. ஸோ அதனால் நான் அந்த சினிமா ஃபீல்டை சூஸ் பண்ண முடியாது.
ஓகே, அதாவது ரெஜினோல்ட் சொல்லுகையில் பத்து வருட காலத்தினுடைய ஒரு வெற்றியாகத்தான் இந்த ரணதீராவை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. கண்டிப்பாக இந்த திரைப்படத்துல வந்து திரையிடும் பொழுது மக்களினுடைய ஆதரவு எப்படி இருந்தது? இந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வரக்கூடிய ஆடியன்ஸ்கிட்ட இருந்து உங்களுக்கான ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு?
நான் எதிர்பார்க்கல சில விஷயங்கள்.
இப்ப நாங்க ஒன்று ஒன்றை செய்து கொடுத்தோம்னா அவங்களோட அவுட்புட் பார்க்கும்போது ஒரு டென்ஷன் இருக்கு எங்களுக்குள்ள, இவங்க என்ன சொல்ல போறாங்களோன்ற ஒரு பதி பயம் பதட்டம் எல்லாமே இருந்துச்சு. ஆனா வெளியில வந்துட்டு சொன்ன விஷயங்கள் சில கருத்துக்களை உண்மையாவே அது சொன்ன ஒரு ஒரு ஆள், ஒரு வயசான ஒரு ஆள், ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்கு மேற்பட்ட ஒரு ஆள் தான் வழியால வந்து சொன்னது. சில விஷயங்களை நாசுக்கா சொல்லியிருக்கீங்க தம்பி, சில இடத்துல என்னத்தை நீங்க கதைக்க வரீங்களோ அதை டிரெக்டா கொடுக்காம இன்டிரெக்டா கொடுத்துருக்கீங்க, நல்லா இருக்கு, வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு போனாங்க. எனக்கு இந்த இது எல்லாம் விளங்குமான்ற ஒரு விஷயம் இருந்தது. ஒரு வயசான ஒரு அம்மாவுக்கு விளங்கி இருக்கண்டா மற்றாக்களுக்கெல்லாம் கட்டாயம் விளங்கணும் என்றது இந்த அந்த அப்படியான சில கொமெண்ட்ஸுகள் எனக்கு என்ன சொல்றேன், நான் அடுத்த கட்டத்துக்கு போகலாம்ன்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்துருந்துச்சு. அதை விட எல்லா பக்கத்தாலையும் வந்த கொமெண்ட்ஸும் எனக்கு நல்ல கொமெண்ட்ஸ், கூடுதலாவே எதிர்பார்க்காத விடயங்களை எனக்கு தந்திருந்துச்சு. ஆனா எல்லாருமே சொல்லணும்ன்றதை விட கொமெண்ட்ஸ் வந்த கொமெண்ட்ஸ் அவ்வளவுமே எனக்கு பெஸ்டா அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
கண்டிப்பாக. அதாவது ஒரு இயக்குனரினுடைய முக்கிய விடயமே இதுதான். அதாவது தான் சொல்ல வந்த கதையை எப்படி மக்கள் கட்ச் பண்றாங்க அப்படின்றதுல தான் அந்த இயக்குனரோட வெற்றியே அமைந்திருக்கு.
உம்
கண்டிப்பாக உங்களுடைய படம் வந்து எல்லாரிடமும் ரீச் ஆகிருக்கு அப்படின்னும் பொழுது மிகுத்த ஒரு சந்தோஷம்தான். ஸோ இதை தாண்டி நீங்கள் யாழ்ப்பாணத்துல மட்டும்தான் குறிப்பாக நீங்கள் திரையிட்டதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்து, இதை தாண்டி வேறு வேறு இடங்கள்லையும் திரையிட்டீங்களா? அதற்கு அங்கே இருக்கக்கூடிய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய ஆதரவு எப்படி இருந்தது?
வவுனியா வவுனியாவில் இருக்கிற தியேட்டர்ல வெளியிட்டிருந்தாங்க, மன்னார்ல இருக்கிற தியேட்டர்லையும் வெளியிட்டிருந்தாங்க. அதாவது ரெண்டு நாள் ஷோ. அதாவது முதல் நாள் நாலாம் தேதி சென்சர் ஊடாக ரிலீஸ் பண்ணின டைம்ல பதினாலு தியேட்டர்ல வெளியிடப்பட்டிருந்துச்சு இலங்கையில பதினாலு தியேட்டர்ஸ்ல.
ஓகே
ஆஹ் அதுக்கு பிறகு அடுத்த நாள் அஞ்சாம் தேதி ஷோ எங்களுக்கு வவுனியா, மன்னார், யாழ்ப்பாணத்துல ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. யாழ்ப்பாணத்துல ரெண்டு ஷோவுமே ஃபுல் ஷோ ஃபுல் க்ரௌட்டோட ஓடி இருந்துச்சு. ஆஹ் ம வவுனியாவும் அதே மாதிரி இருந்துச்சு. மன்னார்ல கொஞ்சம் குறைவா தான் இருந்துச்சு. என்னடா அது அதனூடாக இப்ப நாங்க இந்த படத்துல எடிட்டரும் நானும் கவர்மெண்ட் ஸ்டாஃப், எங்கட அதிகபட்சம் நாங்க செய்யற விஷயங்கள் எல்லாம் சாட்டர்டே சண்டே தான் செய்வோம். அப்ப நாங்க ரெண்டு பேரும் இங்கே வந்துட்டோம். அப்ப ப்ரமோஷன் எங்களுக்கு மன்னார்ல செய்யக்கூடிய சாத்தியப்பாடுகள் கொஞ்சம் குறைவா இருந்தபடியா மன்னார்ல எங்கட கவர்மெண்ட் ஸ்டாஃபோ மற்ற ஸ்கூல் கிரௌடுகள் போறதுக்குரிய வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவா இருந்தது. ஆஹ் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் நடிச்ச மக்கள் ரிலேஷன்ஸ், சொந்த பந்தங்கள் எல்லாருமே வந்து தான் அந்த எங்களுக்கு ஒரு பெரிய, நான் எதிர்பார்க்க ஒரு நூற்றி ஐம்பது பேரை தான் எதிர்பார்த்தேன் நான். அது ரெண்டு ஷோவும் முந்நூறு முந்நூறு தாண்டுமன்றது நாங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஆஹ் அந்த இடத்துல எனக்கு ஒரு சரியான சந்தோஷமா இருந்தா. அதே மாதிரி வவுனியாவும் எங்களுக்கு ஓகே. மன்னார்ல பார்த்தவங்க கொமெண்ட்ஸ் ஃபோன் பண்ணி எனக்கு சொல்லியிருந்தாங்க, குறைஞ்சது ஒரு நூறு பேர் நூற்றி ஐம்பது பேருக்கு மேல பார்த்துருந்தாங்க. கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க, இந்த படத்தை திருப்பி எப்போ போடுவீங்க, ஏன்னா டிஎஸ்எஃப்ல இருக்கிற மற்ற ஆட்கள் பார்க்கணும், ஞாயிற்றுக்கிழமை போட மாட்டீங்களான்ற கேள்விகள் எல்லாம் இருந்துச்சு. அப்போ எங்களுக்கு இருக்கிற சிக்கல் என்னன்னா, நாங்கள் ஒஃபீஷியலா நாங்கள் மூவ் பண்ணும்போது லீவு நாள் பார்க்கணும் அப்படி இப்படின்னு நிறைய சிக்கல் இருக்கிறபடியா கொஞ்சம் டைம் கேட்டிருக்கிறேன். வாரக்கிழமை திருப்பியும் வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல ரிலீஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே, கண்டிப்பாக. அதாவது சதுர்சன், நீங்கள் இந்த ஒரு திரைப்படத்துல நடிப்பீங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய அளவில் ரிலீசிங் நடக்கும், மக்கள்கிட்ட இருந்து எனக்கு இப்படியான ஒரு ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சு பார்த்தீங்களா? ஸோ அதை தாண்டி உங்களுக்கு வந்த ஒரு கமெண்ட், இதை நான் மறக்கவே முடியாது இந்த திரைப்படத்துக்கு அப்படின்னு சொல்லி ஏதாவது இருக்குதா?
எப்படி சொல்கிறது, நான் எதிர்பார்த்தேன்னா சத்தியமாக இவ்வளோ இந்த அளவுக்கு வருவேன்னு எதிர்பார்க்கல. எல்லாத்துக்கும் காரணம் அண்ணன் ரிஷினன் தான். எப்படி சொல்கிறது, மாடலிங் செஞ்சுட்டு இருந்த காலத்திலேயே ஆக்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஆனால் எனக்கான சரியான பிளாட்ஃபார்ம் எனக்கு கிடைக்கல. அப்படியே அந்த கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு அண்ணா அறிமுகமானார். அதாவது ட்ரிங்கோவில் இருக்க ஒரு ஃப்ரெண்ட் மூலியமாக அண்ணா அறிமுகமானார். அதுக்கு பிறகு எனக்கு கிடைச்ச இதுதான் இந்த இவ்வளோ தூரம் வந்து நிற்கிறேன்.
கண்டிப்பாக இதுவே ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதை தாண்டி அடுத்தடுத்த படைப்புகளும் நீங்கள் இதே போன்ற ஒரு வெற்றி படிகளை அடைய வேணும் அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சி சார்பாகவும் வாழ்த்துக்கள். இதை தொடர்ந்து வந்து இந்த ஷூட்டிங் ஸ்பாட் எல்லாம் வந்துட்டு எங்க, அதாவது யாழ்ப்பாணத்துக்குள்ளேயே எடுக்கப்பட்டதா அல்லது இதை தாண்டி வேற வேற பிரதேசங்களிலும் சென்று நீங்க இந்த ஷூட்டிங்கை நீங்க நடத்தியிருந்தீங்களா?
வேற வேற இடத்துலையும் செய்திருந்தோம். பர்டிகுலராக ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் படத்தில் ஒரு பாட்டு ஒன்று வருது, பல்கலைக்கழக மாணவர் சார்ந்து. நான் படித்தது ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி. அப்போ என்னோட பல்கலைக்கழகத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாட்டு ஒன்று எழுதணும்னு அதை நானே எழுதின பாட்டு. அந்த பாட்டை ஷூட் பண்ணுறதுக்கு வேற இடத்துல எடுப்போம்னு யோசிப்பட்டு பிறகு பார்த்தா அந்த அந்த லொக்கேஷன்ஸ் அந்த கிரியேஷன் எல்லாமே அதுக்குள்ள என்ன சொல்றது அந்த அந்த இடத்த மையப்படுத்தி எழுதினபடியா அங்கேயே போய் எடுப்போம்னுட்டு ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி சிபிஎஸ்ல விபுலானந்தா இதெல்லாம் போய் எடுத்தேன். எனக்கு அவங்க நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஐம்பத்தி ரெண்டு நடன கலைஞர்களை எனக்கு தந்திருந்தாங்க. அதே மாதிரி அங்கே டிரெக்டரும் எனக்கு சரியான சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க இல்லை ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் வந்து ஷூட் பண்ணுங்க தம்பி, ஒரு இஷ்யூவும் இல்லைன்னு சொல்றதுனால நாங்கள் போய் டூ டேஸ் அங்கே பர்டிகுலரில் ஷூட் பண்ண வேண்டி வந்தது. அதை விட மன்னார், வவுனியா, யாழ்ப்பாணத்தில் ஷூட் பண்ணியிருந்தேன் நான்.
கண்டிப்பாக இது பீட் பாக்ஸ். அப்படியே நிகழ்ச்சியிலே கேள்விகளை தொடரலாம். அதாவது வந்து ரொம்ப சீரியஸாக போயிட்டோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இனி ஃபன்னாக கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரி, அதாவது ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்னும் பொழுது எவ்வளவு வந்து ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கிறதோ, எவ்வளவு டென்ஷன்ஸ் இருக்குதோ, அதை தாண்டி வந்து ஃபன்னியான மூமெண்ட்ஸுமே அங்கே வந்து நடக்கிறதுக்கு பஞ்சம் இருக்கிறது இல்லை. ஸோ அதாவது உங்களுடைய லைஃப் டைம்லேயே இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இந்த ஒரு விடயத்தை நான் மறக்க மாட்டேன், அவ்வளோத்துக்கு ஃபன்னாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எதை நீங்கள் சொல்வீங்க ரெண்டு பேருமே?
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஷூட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க காலையில். காலையில் எயிட்டுக்கு ஷூட் ஸ்டார்ட்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் டைம் கொடுத்தா இத்தனை இத்தனை மணிக்கு வாங்கண்டு. இப்போ ரெண்டு பேர் டாக்டர்ஸ் இருந்தாங்க அதில். காலையில் அந்த ஆர்வ கோளாறுகள்னு சொல்லலாம். அவ சொல்லிட்டேன் காலையில் எட்டு மணிக்கு ஷூட் ஸ்டார்ட் ஆகுது, ஆனால் உங்களுக்கு பின்னிற ஷூட் தான், நீங்கள் ஷூட்டுக்கு வந்துடணும்டா. சரி என்னான்ட்டு காலையில் எட்டு மணிக்கு ஷூட்டுன்னு சொல்லியாச்சு. இவங்க வரும்போது கோட்டும் போட்டு டாக்டர்னு கோட் போட்டு டெலஸ்கோப் எல்லாம் கழுத்துல மாட்டிக்கொண்டு பஸ்ஸில் ஏறி வராங்க.
ஓகே.
பஸ்ஸில் ஏறி வந்துறங்கி பணத்திறப்பு ஜங்ஷன்லேருந்து எங்கட வீட்டை வரணும். அங்கதான் ஷூட், பக்கத்துலாம் ஷூட். அப்போ வீட்டை வந்து தான் எல்லாரும் போவாங்க. அப்படியே ரோட்டால் நடந்து வராங்க. ரோட்ல இருக்கிறார்கள் எல்லாரும் இப்போ ஒரு வித்தியாசமா பார்த்துட்டு வந்துட்டு கேட்குறாங்க, இந்த டாக்டர்ஸ் எங்க கிளினிக் எதுவும் செய்யறாங்களா என்று கேட்டது. அதே மாதிரி அவங்களுக்கு ஷூட் காலையில விடிய காலையில மூணு மணிக்கு தான் நடந்தது. அது வரைக்கும் காலையில எட்டு மணில இருந்து அடுத்த நாள் காலையில மூணு மணி வரைக்கும் அந்த உடுப்போடையே ஒவ்வொரு ஒரு மூலையிலையும் இப்படியே குந்தி கொண்டிருந்தது, இப்படியே பார்த்து கொண்டு இருக்கணும் ஷூட் முழுக்க. அவன் சரியான அந்த எனக்கு நடிகர் மேல பற்றி சொல்ல போனா சரியா அர்ப்பணிப்பான ஆட்களா இருந்தாங்க. அவ்வளவு பேர் நூற்றி இருபது பேர் நடிச்சிருந்தாங்க. டெக்னீஷியன்ஸ் எல்லாரையும் சேர்த்து நூற்றி இருபது பேர். ஆஹ் அந்த ஷூட்டுக்கு வந்துட்டோம், டைம் பிந்தது அந்த ஒரு இது இல்லை. உண்மைக்கும் எல்லாருமே ஆஹ் அந்த விடிய காலையில மூணு மணிக்கு, காலையில எட்டு மணிக்கு தொடங்கி மூணு மணிக்கு தான் ஷூட் முடிஞ்சது. அந்த மூணு மணி வரைக்குமே எங்களோட மெனக்கிடக்கூடிய மாதிரி அன்றைக்கு மட்டும் ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாருமே அப்படியே லைன்ல அடுக்கப்பட்டு இருக்கணும் அந்த ஷூட் முடியும் வரைக்கும்.
ஓகே
உண்மைக்கும் சரியான அர்ப்பணிப்பான ஆட்கள். இந்த வேலை தான் எனக்கென்று செய்யாம, இந்த வேலைக்கு தான் நான் வந்தேன்னா நடிக்கத்தான் வந்தேன்னா நான் வேற ஒரு வேலையும் செய்ய மாட்டேன்லாம் இல்லாம மேக்கப்ல இருந்து எல்லாத்துக்குமே ஃபுல் சப்போர்ட் பண்ணி செய்தாக்கள். அவ்வளவு வரைக்கும் முதல் thank பண்ணணும் நான் அந்த இடத்துல. ஃபன்னியான மூமெண்ட்ஸ் தான் இப்படி நிறைய நடந்திருக்குது. கூடுதலா சொல்லுவாங்க இந்த பாலா மாதிரி தான் நான் என்று சொல்லுவார். இந்த அடுத்த வருவார் பாருங்க எடிட்டர், ஒரே அந்த பாலாட படம் மாதிரியே அடிமட்டத்துக்கு போய் சேத்துக்களை எல்லாம் விழுந்தெழும்புற மாதிரி தான் செய்வான் அடிக்கடி பேசுவார்.
ஓகே
ஆனா இந்த படத்துலயும் அடி விழுந்தது ரெண்டு மூணு பேருக்கு. சப்பாத்து செருப்பு எல்லாத்தையும் எங்களை அடி எறிஞ்சிருக்கேன். அந்த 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 அளவுக்கு அந்த டைம் பிரச்சனை பிந்த போதுன்ற நேரம் சிரிச்சு கதைக்கும் போதெல்லாம் எறி விழும். எரிஞ்ச கொஞ்ச நேரத்துல ஓடி வந்து என்ன கட்டி பிடிச்சி காய்ச்சி கொண்டிருப்பாங்க. அண்ணா நான் சாரி என்ன சாரி என்ன சாரி என்ன, நான் அதுக்கு உடனே மறந்துடுவேன். இந்த அப்படியான இதுகளெல்லாம் நடந்திருக்கு.
ஓகே, நீங்க உங்களோட லைஃப் டைம்ல மறக்க முடியாத ஃபன்னி மூமெண்ட் இந்த ஷூட்டிங்ல?
என்ன அதாவது ஒரு நாள் வந்துட்டு ஒரு சீனில் நான் வந்துட்டு கால் பேசணும், என்னோட தம்பி கூட கால் பேசணும்.
ஓகே.
அந்த இடத்துல வந்துட்டு நான் கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சு என்னோட ஜீன்ஸ் வந்துட்டு பைக்கில் இருக்கும்போது அது கால் மடிஞ்சிருக்கும் போது டைட்டாக இருக்கும். அப்போ ஃபோன் சீனில் பைக்கை நிப்பாட்டினேன், ஃபோன் எடுக்கணும், இப்போ இழுத்தா ஃபோன் வரலை, அல்ல வரல, திரும்ப சி திரும்ப ரைட்டு திரும்ப பண்ணா திரும்ப வரல. சரின்னு ஃபோனை கொஞ்சம் மேலே இழுத்து விட்டு எடுத்தா வந்துட்டு அதுக்கு பிறகு டயலாக் வரல, டயலாக் வரல.
அப்ப கண்டிப்பா அறி வாங்கியிருப்பீங்க டைரக்டர்கிட்ட.
அது ஒரு நாலஞ்சு டேக் போச்சு.
ஓகே
அதுக்கப்புறமா டயலாக் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள மழை வந்துட்டு.
ஓகே
அதாவது ரோட்ல ஃபுல்லா வயல்வெளி, ரோட்ல இருக்கும், மழை வந்துட்டு ஓடுறதுக்கு இடம் இல்லை. தேடி போனால் ஒரு சர்ச் மாதிரி சின்ன இது, அதுக்குள்ள இருந்து அதுக்கப்புறமா ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா மழை விட்டு அதுக்கப்புறமா வந்து ஷூட்டை முடிச்சோம். கஷ்டப்பட்டோம் அண்ணா, அதான் அதுக்குள்ள இருந்த இது.
அந்த அந்த திருப்பி ஸ்டார்ட் பண்றதுன்றது இப்ப மழை விட்ட பிறகு திருப்பி வந்து திருப்பி முதல்ல இருந்து தொடங்கணும். இப்ப போன அரைவாசியில வையுங்க, இப்ப சரியா பைக் ஓடி வாங்க, சரியா விடுங்கன்னு திருப்பி ஸ்டார்ட் பண்ணினோம் அந்த இடத்துல.
ம்
ஓகே, சரி, கண்டிப்பாக நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் பொழுது நிறைய விடயங்களை சொல்லியிருந்தீங்க. இதில் நடித்திருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாருமே அவ்வளவு அர்ப்பணிப்போடு நடித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அந்த அர்ப்பணிப்பு இந்த திரையிடலில் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து ஒரு யுனிக்கான ஆக்டிங் அவங்க எல்லாருமே வெளிப்படுத்தியிருந்தாங்க. இந்த நடிகர்களுக்கான ஆடிஷன் அப்படின்றது உங்களுடைய திரைப்படம் சார்ந்து எவ்வாறு நீங்க நடத்தினீங்க?
ஆஹ் அதிகபட்சம் எந்த இப்போ லோ பட்ஜெட் படம், இப்போ ப்ரொடியூசர்ஸ் இல்லை, நாங்கள் தான் செய்ய போகிறோம்டா, இப்போ சலரி எதிர்பார்க்கக்கூடிய ஆட்கள் அனுபவமான ஆட்களை நான் கொண்டு வந்தால் கட்டாயமாக சலரி கொடுக்கணுன்ற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு எங்களுக்கு. இப்போ அது இல்லாமல் என்னென்னு செய்யலாம்னுட்டு நான் என்னோட வாட்ஸ்அப்பில் தான் முதல் ஸ்டேட்டஸ் போட்டேன். அப்படின்னா ஒரு படம் ஒன்று செய்ய போகிறேன், விருப்பமானாக்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கன்ட்டு. அப்போ ஒரு சிலர் சில விஷயத்த சொன்னாங்க, அண்ணா இந்த இடத்துல இந்த டீம் ஒன்று இருக்கு, இவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, அந்த படிச்சு கொண்டிருக்கிற ஆட்கள் பக்கத்தில் ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்கு எங்களுக்கு, அதாவது டிப்ளமா ஒன்று படிச்சு கொண்டிருக்காங்க. இப்போ அவங்கள்ட்ட கேட்டு பாருங்கன்னா அவங்க நடிக்கக்கூடிய பிள்ளைகள் கொஞ்சம் பேர் இருக்காங்கன்ட்டு. சரி ஓகேன்ட்டு அங்கேயும் போயிட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்து யாராவது உங்களுக்கு நடிக்க விருப்பமா இருந்தால் இந்த ஃபோன் நம்பர் இந்த நம்பர் தான் வாட்ஸ்அப்புக்கு கண்டெக்ட் பண்ணுங்கன்ட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சு பேருக்கு ஆண்டு பின்னேறதுக்கு இடையில எனக்கு மெசேஜ் பண்ணி ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பியிருந்தாங்க. ஆடிஷன் மாதிரியான இது ஒன்றுமே நான் செய்யலை. இந்த விஷயத்தை வச்சு அவங்களோட ஃபோட்டோஸை வச்சு அவங்கள்ட்ட நேரடியாக ஆக்டிங் இப்படி செய்து காட்டுங்க அப்படி செய்து காட்டுங்கன்னு ஒன்றுமே கேட்கல. ஃபோட்டோஸ் அனுப்புறாங்க. ஃபோட்டோஸை வச்சு இந்த கேரக்டர் இதுக்கு பொருத்தமா இருக்குமா, ஏன்னா என்னால் சொல்லிக் கொடுக்கக்கூடிய டேலண்ட் இருக்கு, ஃபிலிம் மேக்கிங்கும் நான் செய்திருக்கேன். அப்போ ஒரு ஆளுக்கு ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுக்கக்கூடிய டேலண்ட் இருந்தால் நானே அதை பயப்பட அந்த இடத்துலயே நான் குழம்ப ஒருத்தனை காலை பிடிச்சி கையை பிடிச்சி இந்த அளவுக்கு சொல்லிக் கொடுப்பேன் என்ற டேலண்ட் எனக்கு இருக்கு. அப்ப கொஞ்சமாச்சும் நான் மூவ் பண்ணி அடுத்த கட்டம் நான் கொண்டு போகலாம்ன்றதை நான் யோசிக்கிறேன் அந்த இடத்துல. அதால நான் இவங்களுக்கு நடிப்பு தெரிஞ்சிருக்கணும்ன்ற கூட நான் யோசிக்கல.
கண்டிப்பாக. அதாவது இப்படி நீங்கள் நடிப்பு தெரியாதவர்களை கூட உள்ள வைத்து நீங்க இந்த படத்தை இயக்கி இருக்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கான ஸ்ட்ரகிள்ஸ் எப்படி இருந்துச்சு? ஸோ அவங்கள்ட்ட இருந்து அந்த ஆக்டிங்கை வாங்குறது, இந்த சீனை வந்து இப்படியே நடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மைண்ட்ல ஒரு ஃபிக்ஸாக இருக்கும். ஸோ அதை நீங்க வந்துட்டு அவங்கள்ட்ட கன்வே பண்ணி உங்களால் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு?
எடுக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. என்னடா புது புது நடிகர்மா இருக்கு, நாங்க சொல்றத விளங்கி கொள்ற ஒரு இது இருக்கு. இப்ப நான் பத்து படம் நடிச்சுட்டு வந்தோடனே என்னட்ட என்னட்ட ஒரு ஆள் ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா நான் ஓகே என்னட்டு நான் எந்த மைண்டுக்கு ஏற்றி போட்டு தான் நான் ஒரு நடிப்பேன். அப்ப டிரெக்டர் சொல்ல இல்லை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்க. எனக்கு அந்த ஒரு பயம் இருந்துச்சுன்னா நான் கொடுக்கறத சரியா அவன் வாங்கி கொள்றானா, அந்த நடிகர் அதை எடுத்து நடிக்கிறாரான்ற விஷயத்த பார்த்தேன்னா உண்மைக்கும் புது ஆட்கள்ன்றபடியா எனக்கு நான் கொடுத்த அவ்வளோத்தையுமே அவங்க ஏற்றுக்கொண்டாங்க, அவங்க எடுத்து அப்படியே செய்திருந்தாங்க. அந்த விஷயத்துல நான் இந்த படத்துல அப்படியே நான் கொடுத்த விஷயம் அப்படியே வந்திருந்தது. ஆனா ஷூட்டிங்ல நடந்த சில சம்பவங்கள் என்னன்னா, சில பேர் இந்த டைம்ல எனக்கு ஷூட் டைம் இல்லைன்னா டேட்டு எனக்கு மாத்துங்கன்னு சொல்ற அளவுக்கு எங்களுக்கு மாத்துற அளவுக்கு வராது. என்னன்னா சாட்டர்டே சண்டே மட்டும்தான் ஷூட், வெள்ளிக்கிழமை பின்னேரம் நாங்கள் வருவோம், வந்தா சனி ஞாயிறு ஃபுல்லாக ஷூட் பண்ணிட்டு ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் இல்லாட்டி ச திங்கக்கிழமை காலையில நான் வேலைக்கு போயிடுவேன். நல்லா இருக்கப்பா. அந்த ரெண்டு நாளையும் தான் கவர் பண்ணி எடுக்கணும். கேண்டீன் வரலியாலேருந்து கொழும்புல இருந்து கூடிய ஆட்கள் நடிகர் மாதிரி வந்து போறது. அப்ப அதுக்குள்ள இப்ப நான் வரமாட்டேன்னா அந்த இடத்த ஃபில் பண்ணக்கூடிய மாதிரி டக்குன்னு உடனே ஸ்டோரி எனக்குரியது. அப்ப நான் எந்த ஸ்டோரியில சில சில சேஞ்சுகள் சில சில இதுகளை மாற்றி கொள்ளலாம்ன்றதுக்காக மாத்தி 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 முழுமையான ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு வாய்ப்பா இருந்தது. அந்த புதாக்கள்ன்ற நேரம் எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருந்துச்சு.
கண்டிப்பாக. அதாவது இரண்டு பேருமே பல விடயங்களை இந்த இடத்துல நீங்கள் பகிர்ந்து கொண்டிருந்தீங்க. சரி, அதாவது வந்து நீங்கள் அடுத்தடுத்த உங்களுடைய நகர்வுகள் என்ன மாதிரி இருக்குது? அடுத்த ஏதாவது சான்சஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்குதா? இந்த படத்தை அடுத்து இதை இந்த படத்தை பார்த்துட்டே உங்களுக்கு இந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைத்திருக்குதா, குறிப்பாக சதுர்சனுக்கு?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்துட்டு இந்தியாவில் ஒரு படத்தில் கமிட் ஆகியிருக்கேன். அதாவது சுந்தர் பாலு டைரக்ட் பண்ணுற படத்தில் கால கிருத்திகா ப்ரொடக்ஷனோட தேர்ட் ப்ராஜெக்ட், அந்த படத்தில் நான் கமிட் ஆகியிருக்கேன். அந்த படத்தில் வந்துட்டு எனக்கு அந்த படத்தில் ஜாயின் ஆனதுக்கு மெயின் காரணமே அண்ணா அண்ட் சங்கை ஃபிலிம்ஸ் ப்ரொடியூசரான சு சுரேஷ் சார், அவங்களால தான் நான் இப்போது இந்த அந்த படத்தில் வந்துட்டு கமிட் ஆகியிருக்கேன். என்னோட நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து அது.
அந்த வகையில பல விடயங்கள், அதாவது எங்களுக்கே சந்தோஷமாக இருக்குது. எங்களுடைய கலைஞர்கள் அடுத்தடுத்து இந்தியாவில் போயிட்டு அவங்களுடைய கால் தடங்களை பதிக்கிறார்கள், அவர்களுக்கான அங்கீகாரத்தை அதாவது உலகம் முழுவதும் தங்களை விரிவுபடுத்துகிறார்கள் என்னும் பொழுது வந்து ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்கள் பத்து வருட காலம் இந்த ஃபீல்டில் இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னும் பொழுது இப்போ வந்து எங்களுடைய சினிமா இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியை அடையுது அப்படின்னும் பொழுது உங்களுக்கு ஃபீல் எப்படி இருக்குது? அதை தாண்டி நீங்களுமே அதில் வந்து இப்போ உள்நுழைஞ்சு பல விடயங்களை செய்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய அடுத்தடுத்த படைப்புகளினுடைய வளர்ச்சியும் அப்படி இருக்க போன்று?
பத்து வருட காலம் என்ற நேரம் உண்மைக்கும் ஷார்ட் ஃபிலிம்களோடு தான் நாங்கள் இது வரைக்கும் வேலை செஞ்சிருக்கோம். முதலாவது திரைப்படம் பட்டி என்ற ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம், ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பட்டி, பிஞ்சு வலி, அப்படி சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம்கள் அவேர்னஸுக்காக தான் செய்து கொண்டு வந்தேன் நான். ஏதோ ஒரு கருத்து இருக்கணும் என்று சிறுவர்கள் மனதை புண்படுத்தக்கூடாது என்ற மாதிரி இணையதள பாவனை என்ற பிரச்சனை போட்டிகளுக்கு அனுப்பி தேசிய விருது கிடைச்சது. அது ஒன்றுக்குமே நாலு படத்துக்கு தேசிய விருது. இருபத்தி நாலு மணத்தியால சாரி நாற்பத்தெட்டு மணத்தியால போட்டி ஒன்று டான் டிவியால ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதினேழாம் ஆண்டு நடத்தியிருந்த அதுலேயும் விருது கிடைச்சிருந்துச்சு.
ஓகே,
அந்த அந்த விருதுகள் தான் கூடுதலா மோட்டிவேஷனா அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்தது. நான் அந்த நேரத்துல முழு நீள திரைப்படங்கள்ன்றது வாரது குறைவா தான் இருந்தது. ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் ரெண்டு படம். இப்ப நீங்களே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப இந்த கடைசி ரெண்டு வருஷத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசம் இருக்கும். இவ்வளவு காலமா வந்த படங்களுக்கான அஹ் அளவும் இப்ப வர படங்கள் எல்லாருமே கொஞ்சம் நிறைய படங்கள் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மட்டும் நிறைய போஸ்டர்ஸ் நிறைய டீசர்ஸ் வந்திருக்கும். இப்ப அத மாதிரி தான் இப்ப அந்த நேரத்துல ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல இல்லாத ஒரு விஷயம் இப்ப வருதுன்னா நாங்க கொஞ்சம் டெவலப் ஆயிட்டோம், அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆயிட்டோம், வந்துட்டோம்ன்ற ஒரு இது இருக்கு.
அப்டேட் ஆயிட்டோம்.
அது ஒரு உண்மையா அடிக்கடி எல்லாருமே சொல்ற விஷயம் என்னன்னா, இலங்கை சினிமா சினிமா துறை வளர்ச்சி அடையல, இலங்கை சினிமா துறையை விட சொன்னா தமிழ் கலைஞர்கள் இன்னும் அந்த இடத்துக்கு போக இல்லை என்றதை சொல்லுவாங்க. ஆனா இப்போதைக்கு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை வச்சு பார்க்கும்போது நாங்க ஒரு படி மேல வந்திருக்கோம், எங்கள்கிட்டயும் இருக்கு, நாங்களும் கலைஞர்கள் இயக்குனர் மாதிரி நிறைய பேர் வளர்ந்து வந்துட்டோம். இப்ப யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் மட்டுமில்ல, இலங்கை என்ற நேரம் வடக்கு கிழக்கு மலையம் சார்ந்த தமிழ் கலைஞர்கள் நிறைய பேர் நாங்க வெளியால வந்துட்டோம். ஆஹ் இன்னும் வரப்போறோம், எதிர்பார்த்திருப்பாங்க. அந்த சொன்னாக்கள்ற வாயை அடைக்கிறதுக்காக நிறைய படம் என்ன ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ள நீங்க பாப்பீங்க. ஆஹ் ஒவ்வொரு மாசத்துக்கு ஒரு முழு நீள திரைப்படம் நாங்க வெளியிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கலைஞர்கள் சார்பா நானும் சவால் விடுறேன், நிறைய பேருக்கு சவால் விடுறேன். என்னன்னா எங்களால ஏழுமன்றதை அவங்க நம்புறாங்க இல்ல, எங்களை விமர்சிக்கிறார்கள் கூடுதலா.
இலங்கை தமிழ் சினிமா கலைஞ கலைஞர்கள் செயற்பாடு குறைவா இருக்கு, இவர்களோட வளர்ச்சி காணாது என்று சொல்றாக்கள் அவங்களுக்கு சொல்ற விஷயம் தான். இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள நீங்க பாப்பீங்க, ஆஹ் நிறைய படங்கள் திரைப்படங்கள் வந்து எங்கட சினிமாவும் வளர்ந்திருக்குன்றதை நாங்க காட்டுவோம்.
கண்டிப்பாக நீங்கள் சொன்னது போல இப்ப வந்து சினிமா துறையின், அதாவது ஈழத்து சினிமா துறையினுடைய வளர்ச்சியானது அபாரமான வகையில வந்துட்டு இடம்பெற்றுட்டு இருக்குது. ஸோ குறிப்பாக இவ்வளவு காலமும் அதாவது ஏன் வளர்ச்சி அடையவில்லை வளர்ச்சி அடையவில்லை என்ற ஒரு ரெண்டு காரணங்களை முன்னுக்கு வைப்பாங்க. முதலாவது வந்து எங்களுடைய மக்கள் எங்களை கொண்டாடையில, அடுத்து வந்து ப்ரொடியூசர் பிரச்சனை அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டை தான் வந்து இவ்வளவு நாளுமே வந்து சாட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம்.
உம்
ஸோ அதையும் தாண்டி இங்க இருக்கக்கூடிய கலைஞர்கள் தங்களினுடைய அர்ப்பணிப்பாலும் அவர்களினுடைய விடாமுயற்சியாலையுமே இப்ப வளர்ந்துட்டு வராங்க. கண்டிப்பாக இந்த விடயங்கள், இந்த இரு விடயங்களையுமே உங்களுடைய கண்ணோட்டத்திலிருந்து எவ்வாறு பார்க்கிறீர்கள்? இப்ப வந்து மாறி இருக்குதா, மாற்றம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குதா அப்படின்னு சொல்லி.
ஆஹ் கட்டாயம் மாற்றங்கள், ஆஹ் நிறைய மாற்றங்கள் இருக்கு. நிறைய ப்ரொடியூசர்ஸ் புதுசா புதுசா வந்திருக்காங்க. உண்மைக்கு சொல்ல போனா ப்ரொடியூசர் பத்தி கேட்டபடியா சொல்றேன், ஆஹ் ரணதீரா ஜீரோ பட்ஜெட் ஃபிலிம் தான். ஆஹ் அனைத்து கலைஞர்களும் தான் அந்த அதுக்காக செலவழிச்சிருந்தாங்க. உண்மைக்கு சொல்ல போனா ஆஹ் குறைஞ்சது பன்னெண்டு பதிமூன்று பேர் எனக்கு மலையக சார்ந்த கலைஞர்கள் நடிச்சிருக்காங்க படத்துல. கொழும்புல இருந்து ஒரு நாலு பேர் நடிச்சிருந்தாங்க. மற்றது கிழக்கு மாகாணம் வடக்கு மாகாணத்திலிருந்தும் ஆஹ் புத்தளத்திலிருந்தும் வந்திருந்தாங்க. அப்ப இலங்கையில இருக்கிற பல மாவட்ட தமிழ் கலைஞர்களை ஒன்றிணைத்ததுதான் ரணதீரான்ற ஒரு ப்ரொஜெக்ட். ஆனா அதுக்கு அந்த திரைப்படத்துக்கான எந்த ஒரு அவங்களுக்கான செலவும் நான் செய்யல. போக்குவரத்து ஆஹ் எல்லா விஷயமே அவங்க தான். தங்குமிடமும் சாப்பாடு மட்டும்தான் நான் பார்த்து கொண்டிருந்தது. மற்றும்படி எதுவுமே அவங்களுக்குரிய கொடுப்பனை வந்து நான் எதுவுமே கொடுக்கல. ஆனா தங்களை வளப்படுத்தணும், தங்களை வெளியில கொண்டு வரணும், ஆஹ் தாங்களோட அப்ப அவங்க வழியால வந்தாங்கன்னா நான் ஆட்டோமேட்டிக்கா வழியால வந்துருவேன். ரணதீரான்றது அவங்களுக்கும் ஒரு களம், எனக்கும் ஒரு களம். இந்த களத்தால நான் இந்த இடத்துல இருக்கிறேன் இன்றைக்கு. அப்ப இப்படியான கலைஞர்கள் இருக்கும்போது உண்மைக்கும் ஆஹ் நிறைய ப்ரொடியூசர்ஸ் அடுத்தடுத்த படங்கள்ல ப்ரொடியூசர்ஸ் கிடைப்பாங்களா இருந்தா ப்ரொடியூசர்ஸ் உண்மையாவே எங்களுக்கு ஒரு பிரச்சனையான விஷயம். ஆனா இப்படியான கலைஞர்கள் இருக்கும்போது எங்களுக்கு உண்மையாவே ப்ரொடியூசர்ஸ் தேவையில்லை. அதே மாதிரி நீங்க சொன்னீங்க ரெண்டாவது விஷயம், ஆஹ் எங்களுடைய மக்கள் எங்களை கவனிக்கலையேண்டு. ஆஹ் உண்மை, ஒரு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முதல் இவங்க என்ன செய்ய போறாங்க, இவங்களோட தமிழ், இவங்களோட படத்துல எல்லாம் யாழ்ப்பாண தமிழ் என்ன, இவங்க யாழ்ப்பாணத்துல இருந்து கொண்டு இவங்க எதிர்பார்க்கறாங்க என்ன, என்ன யாழ்ப்பாண தமிழ்ல கதைக்கிறாங்க, ஏன்னா இவங்கிட்ட மோகம் முழுக்க இந்திய மோகம், இந்தியன் படங்களை பார்த்து பார்த்து அந்த மோகத்துல இருக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு எங்கள்கிட்ட படத்தை வந்து பார்த்துட்டு என்ன இவங்களோட கதை ஸ்டைல் பிற ஒரு வித்தியாசமா இருக்கு, யாழ்ப்பாண பணி பாணியில போகுது. ஆனா இப்ப வர்ற படங்கள் எல்லாத்தையும் நீங்க பாருங்க, யாழ்ப்பாண பாணியும் இல்லை, இந்தியன் ஸ்டைலும் இல்லை, உங்களுக்கு விளங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பாணியில நாங்க படம் செய்யறதுக்கு இருக்கிறோம். புதுசா வந்த கூடுதலா எல்லா படங்களையும் பாருங்க, யாழ்ப்பாணத்து பாணி இருக்கத்தான் பண்ணுவேன். ஏன்னா நீங்க இலங்கைக்குரிய ஆட்கள், இலங்கையில இருக்கிற மக்கள் இலங்கை பாணியில யாழ்ப்பாணத்துக்குரிய பாணியில கதைக்கும் போது ஏன் ஏற்றுக்கொள்றீங்க? இல்லை, அதை அவங்க யோசிக்கணும்.
கண்டிப்பா
அப்புறம் யாழ்ப்பாணத்துல வர ப படத்துக்கு வந்து யாழ்ப்பாண பாணியில இருக்கக்கூடாதுன்றது எல்லாம் அவங்க சொ வந்து படம் பிடிச்சிருந்தா பாருங்க. அதான் அந்த அந்த லாங்குவேஜை நீங்க ஒரு குறை சொல்றதுன்றது ஒரு பெரிய விஷயம், ஒரு பிழையான விஷயம். ஆனா இப்ப வர படங்கள் எல்லாம் உங்க அவங்களுக்கு ஏத்த மாதிரியே வர. இப்ப ரணதீராவை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல தான் இந்த யாழ்ப்பாண பாங்குன்றது வந்திருக்கே ஒழிய, ஒரு பல்கலைக்கழக ஸ்டோரி, அது ஒரு பல்கலைக்கழக மாணவர்களுக்கான ஸ்டோரி. அதால மலையக தமிழ் வந்திருக்கு, மட்டக்களப்பு தமிழ் வந்திருக்கு. ஆஹ் அதாவது இந்த படத்துல இஸ்லாமிய சகோதரர்கள் கொஞ்சம் பேர் நடிச்சிருந்தாங்க, அவங்களோட ஸ்லாங்கில் அவங்க கதைச்சிருந்தாங்க. அதே மாதிரி யாழ்ப்பாண பாணியிலையும் இருக்கு. இதை குறை சொல்றதுக்கு ஒருத்தரும் வரையல. என்னடா நீங்க கேட்கிற இலங்கையில இருக்க எல்லா பாஷையும் தான் வந்திருக்கு, நீங்க குறை சொல்றதுக்கு இடமே இல்லாத அளவுக்கு தான் அந்த படம் அமைஞ்சிருக்கு. அதால இந்த என்ன சொல்றது, பாஷைய அங்க நாங்க கதைக்கிற மொழியை பிரச்சனையா கொண்டு வந்து அந்த இந்த படத்துல திணிக்க இயலாது. அதை விட அந்த மக்களோட ஆதரவுன்றது உண்மைக்கும் ஆஹ் இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள கூடவா தான் இருக்கு, அதிகமாவே இருக்கு. ஒரு சில காலகட்டத்துல இருந்ததை விட இப்ப நான் இந்த படத்தை வச்சு ரணதீராவை வச்சு சொல்ல போனா நான் எதிர்பார்க்காதது அந்த ரெண்டு ஷோ, ஒரு ஷோவுக்குரியது தான், ரெண்டு ஷோவையும் சேர்த்து குறைஞ்சது நூற்றி எண்பது நூற்றி எண்பது பேரை தான் நான் எதிர்பார்த்திருந்தேன். முந்நூறு முந்நூறு ஆஹ் சீட் போகும்ன்றதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா சின்னாக்கள் இருந்து பெரியாக்கள் வரைக்கும் அதுல வந்திருந்தாங்க. உண்மைக்கும் அது சந்தோஷமா இருந்துச்சு எங்களுக்கு. அப்ப மக்களோட வரவேற்பு எங்களுக்கு இருக்கு. தொடர்ந்தும் நாங்க படம் எடுத்து அவங்களோட ஆதரவு எங்களுக்கு வருமன்றதை இன்னும் நம்புறோம்.
கண்டிப்பா கண்டிப்பாக நீங்கள் இருவருமே இந்த நிகழ்ச்சி சார்பாக இறுதியாக எங்களுடைய நேயர்களோடு ஏதாவது விடயத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்களா இருந்தால் அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு ரிக்வெஸ்ட்டை வைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் நீங்க விரும்பினீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா செய்யலாம்.
நான் ரிக்வஸ்ட் பண்றேன்டா, நிறைய கலைஞர்கள் இருக்கிறீங்க, நிறைய பேர் இருக்கிறீங்க. ஒவ்வொரு ஒரு துறை, பாடல் எழுதுறதுல இருந்து கவிதை எழுதுறதுல இருந்து நடிப்புத்துறை, நடன கலைஞர்கள் எல்லாரும் இருக்கிறீங்க. நீங்க வெளியால அறிமுகமாகணுமெண்டா, இப்ப நான் சின்ன வயசுல இருந்தே நிறைய ஆர்வமான எல்லா விஷயத்திலையும் ஈடுபடக்கூடியது, நடிச்சு கண்ணாடிக்கு முன்னாடி எல்லாம் நடிப்பேன். வீட்டுல எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த ஃபீல்டுல போ, அந்த ஃபீல்டுல போ, அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா எனக்கு எனக்கு ஒருத்தரும் கிடைக்கல சப்போர்ட், அடுத்த கட்டம் போறதுக்கு ஒருத்தரும் சப்போர்ட் கிடைக்கல. பட் உங்களுக்காக நாங்க இருக்கிறோம், எங்களோட ப்ரொடக்ஷன் இருக்குது, நீங்க வந்து எங்களோட ஜாயின் பண்ணுங்க, உங்களுக்கு களத்தை நாங்க தருவோம். முதலாவது படைப்புக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாம நான் உங்களுக்கு வாய்ப்புகள் தர்றதுக்கு காத்திருக்கிறேன். அடிக்கடி நான் போய் சொல்ற விஷயம் என்னன்னா, எனக்கு எந்த வயசுல, எந்த பதினெட்டு வயசுல பத்தொன்பது வயசுல வாய்ப்பு தரத்துக்கு ஒரு ரெஜியன்னா இல்லை. ஆனா உங்களுக்கு ரெஜியன் ஒரு ஆள் இருக்கிறார், நீங்க வந்து கட்டாயமா என்னோட ஜாயின் பண்ணுங்க, உங்களுக்கான வாய்ப்புகளை நாங்க தர காத்திருக்கிறோம். எந்த டீமும் எங்கட நானும் எங்களோட டீமும் உங்களுக்கு எல்லாருக்குமே சப்போர்ட் பண்றதுக்கும் அடுத்தடுத்த படங்கள்ல உங்களை இணைச்சு கொள்றதுக்கு நாங்க காத்திருக்கிறோம். தொடர்ந்தும் எங்களோட வந்தீங்கன்னா தொடர்ந்தும் பயணிக்கலாம்.
நீங்க
அண்ணா சொன்ன மாதிரி தான் நிறைய பேர் வந்துட்டு நிறைய திறமைகள் வச்சுருக்காங்க. ஆனால் அதை வெளிக்கொண்டு வர்றதுக்கான சரியான பிளாட்ஃபார்ம் அவங்களுக்கு கிடைக்கிறதில்ல. அவங்களோட ஆம்பிஷன், அவங்களோட ஆம்பிஷன் வந்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடுது. அதனால வந்துட்டு நிறைய கலைஞர்கள் வந்துட்டு எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களுக்கான சரியான பிளாட்ஃபார்மை தேர்ந்தெடுங்க. சோஷியல் மீடியா இப்போ நிறைய வந்துட்டு சோஷியல் மீடியாவில் நீங்கள் உங்களோட திறமையில அப்லோட் பண்ணுறதால நீங்கள் அதை பார்த்து நிறைய டைரக்டர்ஸ் வந்துட்டு உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க. அதே மாதிரி அண்ணா மாதிரியான நல்ல உள்ளங்கள் வந்துட்டு உங்களுக்கு கிடைப்பாங்க. ஸோ அதுதான் நான் இப்போ சொல்ல வரேன். உங்களோட திறமையை நீங்கள் வழிகாட்டுங்க, உள்ளே வச்சிருக்காதீங்க, நல்லா வருவீங்க.
கண்டிப்பாக இன்றும் கூட பல விடயங்களை இந்த நிகழ்ச்சியினூடாக பகிர்ந்து கொண்டிருந்தீங்க. ஸோ இவர்களுக்கான அங்கீகாரங்கள், இவர்களுக்கான உரிமைகள், அதாவது எங்களுடைய ஈழத்து சினிமா சார்ந்து அவர்களுக்கு கொடுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியின் சார்பாக நானுமே ஒரு ரிக்வெஸ்ட்டை வச்சுட்டு இதே போன்ற ஒரு திறமையான கலைஞர்களுடன் அடுத்த வாரம் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ராஜ். நன்றி நேயர்களே.
Go ahead, pray.